வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்குலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து இந்த ஆடுகளுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக அரிசி, அப்படி இல்லாட்டி கோதுமை, அப்படி இல்லாட்டி அடர் தீவனம், சோறு இந்த மாதிரி வகைகள் அதிகமான அளவில் சாப்பிட்டு வயிற்று உப்புசம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு நம்ம வந்து என்ன விதமான மருந்துகள் கொடுக்கணும், அதை எப்படி சரி செய்யணுன்ற ஒரு முழுக்காணொலியாக தான் இருக்க போது. நம்ம அகத்தி கோயவஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்மளை நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக நம்பர் டிஸ்பிளேலையும் தெரியும், அதுவும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்மள நம்ம உங்களிடம் வந்து பதிலளிப்போம். அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் கொரியர் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பொதுவாக ஆடுகளுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த செரிமான கோளாறு ஏற்பட்டுருச்சுன்னா நம்ம ஆடுகளுக்கு அடர் தீவனம் போடுற மொதல் டைமே ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்ச மொதல் வேலையை நம்ம அடர் தீவனம் தான் போடுவோம். அந்த அடர் தீவனம் போடுற போதே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கூட்டுவோம். கூட்டும் போதே ஏதாச்சும் ஒரு ஆடுகள் வந்து கட்டியாக சாணி போட்டிருக்கு, இல்லாட்டி கழிஞ்சிக்கிட்டே சாணி போடுதுன்னா அதை நம்ம கவனிச்சிருவோம். ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அடர் தீவனம் போடும்போது அந்த ஆடு வந்து சாப்பிடவே சாப்பிடாது, ஒதுங்கி போய் தனியாக போய் நிற்கும். அதனால் தெம்பு இல்லாமல் அந்த மாதிரி ஒரு மாதிரி நிற்கும். அதை நம்ம ஈஸியாகவே கணிச்சு பார்த்து எடுத்துடலாம். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த ஒரு ஆடு வந்து இதாயிருச்சு. அது என்ன செஞ்சான்னா அளவுக்கு அதிகமாக வந்து அரிசி, அதுவும் இல்லாமல் சோற்று பானையை வெளியில் வச்சு வேக வச்சுருப்பாங்க போல இருக்குது, அதையும் திருட்டுத்தனமாக வந்து சாப்பிட்டுட்டேன் கேட்டெல்லாம் திறந்துட்டு வந்து இந்த மாதிரி பிரச்சனைனால தான் இவனுக்கு வந்து வயிற்று உப்புசம் ஏற்பட்டுருச்சு. அதுவும் இல்லாமல் வயிற்று உப்புசம் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம அந்த ஆட்டுக்கு வந்து தண்ணியே கொடுக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி குடிக்க குடிக்க அந்த ஆட்டினுடைய வயிற்று பகுதி வந்து ஊதிக்கிட்டே தான் போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து தண்ணி தரக்கூடாது. அதுவும் இல்லாமல் அகத்திக்கீரை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தரக்கூடாது. ஒரு ரெண்டு நாளைக்கு காஞ்ச தீவனம் மட்டும்தான் கொடுக்குறோம் கொடுக்கணும். அதான் ரொம்ப நல்லது. அது கூட சேர்ந்து சில மருந்துகள் தரணும். அப்புறம் ஓம வாட்டர், வெத்தலை, மிளகு இந்த மாதிரிலாம் சேர்த்து அரைச்சி கொடுக்கணும். மிளகுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது. அதுவும் இல்லாமல் வெத்தலை பாக்கில் வெத்தலை மட்டும், அதாவது வெத்தலை மட்டும் ஒரு அஞ்சு வெத்தலை எடுத்து மிக்சியில் நீங்கள் அடித்து அப்படியே மிளகோட சேர்த்து அடித்து வாயில் ஊற்றி விட்டிங்கனாலே போதும். இது வந்து ஃபஸ்ட்டு நாளே இன்றைக்கி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இன்றைக்கே இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம வந்து ஒரு மெடிசின் தான் யூஸ் பண்ணணும். புளோட்டோசில்னு ஒரு மெடிசின் இருக்குது, அதை யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அடுத்து வர ஒரு எட்டு நிமிஷம் வரையும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் அந்த பிக்சரும் நம்ம போட்டிருப்போம். அந்த டானிக் ப்ளோட்டோசில் இந்த மாதிரி நிறையா டானிக் இருக்குது. இந்த டானிக்கை நம்ம கொடுத்தோம்னாலே போதும், ஒரு அரை பாட்டில் இருக்கும். அரை பாட்டில் அளவு நம்ம வந்து கொடுத்தா தான் அது வந்து செரிமானம் சீராக ஆகும். அதுவும் இல்லாமல் கழியும். கழிஞ்சிச்சுன்னா நம்ம ஆடுகளுக்கு வந்து நல்லது தான். ஏன்னா கழிய கழிய தான் அதனுடைய வயிற்றுக்குள்ளே இருக்க கசடு எல்லாமே வெளியில் வரும். அப்படியே கழியிறது நிப்பாட்டவே கூடாது. அப்படி நிப்பாட்டணும்னு நினச்சோம்னா நம்ம வந்து ஒரு மூணு நாள் இல்லாட்டி நாலு நாள் கழித்து நம்ம வந்து நிப்பாட்டணும். அப்படி இல்லாட்டி அதனுடைய வயிற்று வந்து உப்புசமாயிட்டே போய் அது அந்த ஆடு வந்து இறக்குறதுக்கு நேரிடும். இதுதான் இந்த ஆடு வளர்ப்பில் ஒரு முக்கியமாக முக்கியமான ஒரு இதுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஆட்டினுடைய உயிரையை பறிக்கக்கூடிய ஒன்று. குறிப்பாக இந்த ஆடுகளை பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, அதாவது இன்றைக்கி போட்ட சாப்பாடுனா அது செம் செரிமானம் ஆகிறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகும். மூணு நாள் ஆனதுக்கப்புறம் தான் அதனுடைய புழுக்கைகள் எல்லாமே வெளியில் வருது. அதுவும் இல்லாமல் செரிமானம் ரொம்பவும் சீராக நடந்து வந்துட்டுருக்கும். அப்படி சீராக நடக்குது அப்படி இல்லாட்டி அதிகமான அளவில் சாப்பிடுது ஆடுகள் வந்து அடர் தீவனத்தை சாப்பிடுது இது பண்ணுதுன்னா நம்ம ஒரே ஒரு சில விஷயங்களை வச்சு கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னா, இந்த ஆட்டுக்கு வந்து புழுக்க மாதிரி, அதாவது பூந்தி மாதிரி போடணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த சைஸில் இருந்தால் உருண்டை உருண்டையாக போட்டுச்சுன்னா அது வந்து ஆட்டுக்கு வந்து செரிமானம் சீராக இருக்குன்னு அர்த்தம். அதே இது கொஞ்சம் கட்டியாக கழிச்சலாக மாடு மாதிரி சாணம் மாதிரி போட்டுச்சுன்னா அந்த ஆட்டுக்கு வந்து வயிற்று கோளாறு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆடை மட்டும் நம்ம தனியாக ஒதுக்கி விட்டு நம்ம கொஞ்சம் அடர் தீவனத்தை தர்றதை ஒரு நாளைக்கு இல்லாட்டி ரெண்டு நாளைக்கு வந்து நிப்பாட்டி வச்சிடணும். அப்படின்னா தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த டைமில் தான் அந்த ஆடுகளுக்கு வந்து செரிமானம் வந்து சீராகும். அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துக்கலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இந்த ஆட்டுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை ஆகி போச்சு. ஏன்னா நல்லா ஏதாச்சும் திருட்டுத்தனமான வேலை பார்த்துட்டே இருப்பேன். நம்ம கேட்டை சரியாக தான் பூட்டிட்டு வருவோம். ஆனால் இவன் மட்டும் எப்படியாச்சும் ஒன்று கோழி திறந்து விட்ருவோம், இல்லாட்டி இவங்களே வந்து திறந்து விட்றாங்க. இந்த கேட்டுக்குள்ளே புகுந்து போகிறது இந்த மாதிரி வேலைலாம் இந்த வெள்ளாடுகள் நல்லா செய்வாங்க. அதுலேயும் இவன் ரொம்பவும் இதாக இருப்பேன், ரொம்ப சேட்டைக்காரனே சொல்லலாம். ஏன்னா வயிறு ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் ஒதுக்கிச்சு, அந்த அளவுக்கு இதாயிருச்சு. சரியாக வீடியோவில் தெரியல. அதே மாதிரி பின்புறத்துலேருந்து நீங்கள் லெஃப்ட் சைடு தட்டி பார்த்தீங்கன்னா அதனுடைய வயிற்று பகுதியில் வந்து டப் டப்புன்னு ஒரு மாதிரி, அது எப்படின்னா இப்போ பலூனில் நம்ம தண்ணியை ஊற்றி வச்சுட்டு அதை தட்டி பார்த்தோம்னா எந்த அளவுக்கு சவுண்டு கேட்குதோ அந்த மாதிரி தான் சவுண்டு இருக்கும். இதுதான் அதற்கான அடையாளம். இப்போ நம்ம ஓம் வாட்ரு தான் இதில் அரை கொடுத்தோம். அதுவும் இல்லாமல் டானிக் ஒன்று ப்ளோட்டோசில்னு வாங்கி அதுக்கும் ஒரு அரை இது கொடுத்தோம். இந்த மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட் எய்ட் ஃபஸ்ட் எடுத்தோடனே பண்ணோம். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டங்களில் இந்த ஆடுகள் வந்து எப்படின்னா இதை குடிக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுறேன் சிரமப்படுறேன்னா இல்லை பிடிக்கலன்னு தெரியல டேஸ்ட்டு. ஆனால் ப்ளோட்டோசிலும் இதே மாதிரி தான் செஞ்சேன் கொஞ்சம். ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்றனால கொஞ்சம் கொஞ்சம் குடித்தேன். ஆனால் வெத்தலை இந்த மிளகெல்லாம் கொடுக்கும்போது சுத்தமாக இவன் வந்து எடுத்துக்கிறவே இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அது எப்படின்னா பாதிக்கு பாதி சாப்பிட்றேன், பாதியை துப்பி போட்டுறேன், அந்த மாதிரி தான் செஞ்சிட்டேன். விரைவில் சரியாயிரும். அதுக்கான வீடியோவும் நம்ம அடுத்தடுத்து போடுவோம். இது அடுத்து நம்ம என்னன்னா இந்த பின்புறத்திலிருந்து நம்ம வந்து இந்த வயிற்று பகுதியை பார்த்தாலே தெரியும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அது வந்து தண்ணி குடிக்கிற இறைப்பைன்றுவாங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய எப்படின்னா புல், அப்புறம் கடலைக்குடி, இந்த மாதிரி இதுகளை சாப்பிட்றது. அகத்தி, வேலி மசால், பசுந்தீவனங்கள், உலர் தீவனத்தெல்லாம் சாப்பிட்ற பகுதியில் இந்த ரைட் சைடில் வந்துடும். மித்தது வந்து தண்ணி குடிக்கிறது மட்டும் லெஃப்ட் சைடில் அந்த இரைப்பை வந்துடும். இதுதான் இந்த ஆடுகளுக்குரிய ஒரு இதுன்னே சொல்லலாம். மூணு இரைப்பை இருக்கும் ஆடுகளை பொறுத்த வரைக்கும். அதான் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் ஆடுகள் வந்து அசை போடவே போடாது. இன்னையிலேருந்து ஒரு நாள் வரையும் அசைய போடாது. நாளைக்கு தான், நாளைக்கு மதியானம் போல் அந்த மாதிரி டைமில் தான் அசை போடும்னு நினைக்கிறேன். ஏன்னா வயிற்று உப்புசம் ஆயிடுச்சுன்னா அசை போடுறதை நிப்பாட்டிடும். இதுவும் நம்ம கவனிச்சுக்கணும் நல்லா. இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம வந்து தீர்க்கணும்னா நம்ம வந்து ஆடு கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருந்தால் அது மட்டுமே தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். அதை விட நம்ம நிறைய வேலைகளில் இருந்தோம்னா நம்ம ஆடுகளை வந்து கட்டி போட்டு வளர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம எளிமையாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். எப்பயும் ஆடுகளை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டி அரை மணி நேரமாச்சும் அவங்கள கவனிக்கணும். கூட்டுற டைமாச்சும் கவனிச்சா தான் ரொம்ப நல்லது. அந்த டைமில் நம்ம ஆடுகளையும் பார்த்துக்கலாம், வேலையும் பார்க்கலாம். அந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்க்கணும். பொதுவாக நீங்கள் ஆடு வளர்க்குறதுல புதுசாக இருந்தீங்கன்னா நீங்கள் கட்டி போட்டே வளங்க, அதான் ரொம்ப நல்லது. ஏன்னா அவுத்து விட்டு வளர்த்தீங்கன்னா அது வந்து எந்த ஆடு எப்படி இருக்கும்னே தெரியாது, எல்லாமே ஒன்று போல் இருக்கும். புதுசாக இருக்கனால கொஞ்சம் நம்மளுக்கு அனுபவம் தெரியாது. அந்த ஒரு விஷயனால தான். இப்போ கட்டி போட்டு இருந்துச்சுன்னா ஒரு ஆட்டுக்கு வந்து மூக்கு ஒழுகுதுன்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும் சளி இருக்குது. அப்படியே அதனுடைய வாய்ப்பகுதியில் நாக்கு பகுதியில் கையை வச்சு விரலை வச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சுட்டுச்சுன்னா அதுக்கு காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து ஆக்சி டெட்ராசைக்ளின், மெலாக்சியம், பேராசிட்டமால் எம்எல் இந்த மாதிரி டேப்லெட்டை நம்ம போட்டோம்னாலே ஆடுகளுக்கு வந்து சரியாயிரும். அதுவும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் நம்ம வந்து இந்த ஒரு வாரமும் கூட வச்சுக்கோங்க, வர்றது எல்லாமே இனிமேல் வந்து மருத்துவத்தை பற்றி, அதுவும் இல்லாமல் நாய் இந்த ஆடுகளுக்கு நோய் மேலாண்மையை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக போடலான்ட்டு இருக்கோம். உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கேட்கலாம். நம்மளும் கண்டிப்பான முறையில் இது பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நம்ம நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த டானிக் தான் இந்த இது நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணுது. அதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற ஒரு காரணத்தினால தான். தொடர்ந்து ஆதரவு தாங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.